ரெண்டாயிரத்தி ஒன்றில் முதல் முதல்ல இது நடந்ததில்லை. இந்த நினைவு நிதம் கர்மதையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடந்தபோது யார் ஆட்சியில் இருந்தா? வாஜ்பாய் ஐயா.
வா
யாருடைய சப்போர்ட்டில் ஆட்சியில் இருந்தாங்க? திமுகவுடைய சப்போர்ட்டில் ஆட்சி இருந்தாங்க. அப்போ இதே மாதிரி தான் திமுக பேசிச்சா?
ஆமாம்
திமுக டாக்டர் தானே லஞ்சம் கொடுத்தாரு இடியில்.
ஆமாம் ஆமாம்
நீங்கள் எதை பற்றி பேசணும்? அவர் லஞ்சம் வாங்கினதை தானே பேசணும். அதுதானே தப்பு.
ஆமாம்
லஞ்சம் வாங்கினது தான் தப்பு. கொடுத்தவன் திமுக டாக்டர் தானே. அதை வச்சுட்டு திமுக டாக்டர் கொடுத்தாருங்க அவர் வாங்கிட்டாருங்கன்னு வழக்கு முடிப்பீங்களா? யார் கொடுத்தாலும் அவர் வாங்கக்கூடாது, அதுதானே வழக்கு. இங்கே என்ன பண்ணிட்டாங்க, இந்த வாட்டி பிளானு பாராளுமன்றத்தை டிஸ்டர்ப் பண்ணால் பிரயோஜனம் இல்லை, இதை வந்து பாராளுமன்றத்தையே கதிகலங்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தை யார் போட்டாங்க, இந்த மாதிரி ஆட்களை எப்படி பயன்படுத்தினாங்க, எல்லாம் புலனாய்வு துறை சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஐந்து மாநில தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தால் ஒன்றுத்தில் பிரியா காந்தி போயிருப்பாங்க, சோனியா காந்தி போயிருப்பாங்க, மூணாவதுல ராகுல் காந்தி வந்திருப்பாங்க, நாலாவதுல யாரையோ ஒருத்தர் அனுப்பிச்சிருப்பாங்க. அப்படி நடந்திருக்கும். நாலு பேருமே வந்து தெலுங்கானாலேயே பாவம் உட்காரணுங்கிற நிலைமை காங்கிரஸுக்கு வந்திருக்கு. காஷ்மீரில் ஒரு இடம் வாங்குறதுங்கிறது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீமுக்கு நல்ல விஷயம் தானே. முந்நூற்றி எழுபது இருந்தபோது தமிழ்நாடு முஸ்லீம் போய் அங்கே வாங்கியிருக்கலாமா?
முடியாது.
வாங்கியிருக்க முடியாது, யாருமே வாங்க முடியாது.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு RaviTDS அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாடாளுமன்ற தாக்குதல் நடந்த அதே நாளில் வந்து இங்கே
ஒரு அத்துமீறல் தெள்ள தெளிவாக நடந்திருக்கு. அது வந்து விஷமாக விஷவாயுவாக இருக்கலாம், அவர் வந்து என்ன அந்த இருக்கிற அத்தனை பேரையும் சாவடிச்சிருக்கலாம்ங்கிறது எல்லாமே எழுப்பப்படும் போது நியாயமான ஒரு விஷயந்தான். அதில் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஒரு வண்டியில் பிரேக் பிடிக்கலன்னா நாலு பேரும் சேர்த்துருக்கலாம், மூணு பேரும் சேர்த்துருக்கலாம், வண்டியே கவுந்துருக்கலாம்னு சொல்கிறது வந்து நியாயமான ஒரு விஷயம். ஒரு அத்துமீறல் நடந்திருக்கு, அத்துமீறல் தெள்ள தெளிவாக நடந்திருக்கு. ஸோ இத்தனை செக்யூரிட்டி, ஒரு பிஎஸ்எஸ்ஸை மீறி, சிஆர்பிஎஃப்பை மீறி, இன்டெலிஜென்ட் பியூரோவை மீறி, டெல்லி போலீஸை மீறி ஒரு தவறு நடந்திருக்கு. அது ரொம்ப அவமானமான ஒரு விஷயம், கேவலமான ஒரு விஷயம். கண்டிப்பாக வந்து இந்திய பேரரசு அதுக்கு என்ன பதில் சொல்லணுமோ அதை பண்ணிட்டு போயிடும். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்றில் முதல் முதல்ல இது நடந்ததில்லை. இந்த நினைவு நிதம் கர்மதையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடந்தபோது யார் ஆட்சியில் இருந்தா? வாஜ்பாய் ஐயா.
வா
யாருடைய சப்போர்ட்டில் ஆட்சியில் இருந்தாங்க? திமுகவுடைய சப்போர்ட்டில் ஆட்சி இருந்தாங்க. அப்போ இதே மாதிரி தான் திமுக பேசிச்சா?
இல்லை,
பாராளுமன்றத்தில் தான் நடந்தது. நாலஞ்சோ எட்டு ஒம்பது சாவு கூட நடந்தது இல்லை. அது வெளியில் நடந்ததுங்க. ராஜ்பவனில் எங்கே நடந்தது? வெளியில் நடந்தது.
வெளியில்
பாராளுமன்றத்தில் எங்கே நடந்தது? வெளியில் நடந்தது.
வெளியில்
இங்கே படம் போட்டு காட்டணும்ல, அவன் வந்தான் அப்படி நடந்து வரானா, அங்கே பாருங்க பார்க்குறானா வர்றானா அப்படிலாம் படம் காட்டினீங்களா? ரெண்டாயிரத்தி ஒன்றில் அதை காட்டினீங்களா? ஏன்? பாராளுமன்றத்தை மதிக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஆட்சியில் இருந்தார், இன்னைக்கு இருக்கிறவர் மாதிரி. நீங்கள் அந்த ஆட்சியில் சுகம் கண்டு கொண்டிருந்தீங்க. உங்களுக்கு பிரேக்கு தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வாயை மூட்டு உட்காந்துருந்தீங்க. ஏதாவது கருத்து தெரிவிச்சிங்களா? உள்துறை அமைச்சர் <clears throat> ராஜினாமா செய்யணும், பிரதமர் ராஜினாமா செய்யணும் அப்படின்னு ஏதாவது சொன்னீங்களா? ஒன்றும் கிடையாது. ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு தீவிரவாதி ஒரு அழிவை ஏற்படுத்தணும்னு நினச்சா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கோ பீச் ரயில்வே ஸ்டேஷனுக்கோ எங்கே வேணாலும் போய் எதை வேணாலும் பண்ண முடியும். அது ஏதோ ஒரு கமலஹாசன் படத்தில் இப்போ ஒரு நாலு இடத்துல குண்டு வச்சுட்டு பண்ணுவாங்க இல்லையா, இதெல்லாம் ரொம்ப சுலபமாக பண்ண முடியும். ஆனால் இந்திய பேரரசுக்கு முன்னாடி தீவிரவாதி அதை பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? பண்ணி முடித்த உடனே அந்த ஆர்கனைசேஷனை வேரோட தூக்கி போட்டுரும் வெளியில் இருக்கிற நாடுகள். விடுதலை புலிகளுக்கு அதுதான் நடந்தது. ராஜீவ்காந்தி விஷயத்தில் கை வச்சதுக்கப்புறம் அது அந்த என்டையராக அந்த ஆர்கனைசேஷனு இல்லைங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துருச்சு. இது தீவிரவாதிகளுக்கு தெரியும். அவங்க இதை பண்ணலை. பண்ணியிருக்கிறது கண்டிப்பாக அல்லக்கைஸ். யார் இந்த அல்லக்கையை அனுப்பியிருக்கலாம்? நாலு விதமாக யோசிக்கலாம்.
இல்லைங்க, இன்னொரு கேள்வி என்ன வருதுனாக்கா, இங்கே ஆளுநர் மாளிகை முன்னாடி ஒரு பெட்ரோல் குண்டு சம்பவம் நடக்குது. அதுக்கு எதிர்கட்சிகள் இங்கே பாஜக போன்ற கட்சிகள்லாம் வந்து உடனே என்ஐஏ விசாரிக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அங்கே நாடாளுமன்றத்திலே ஒரு தாக்குதல் நடக்கும்போது இன்னும் ஏன் என்ஐஏ விசாரிக்காமல் இருக்குன்றத கேள்வி எழுப்புறாங்கல்ல.
இந்த ராஜ்பவனில் வந்து பண்ணவர் ஏற்கனவே ஒரு பெட்ரோல் பாம் வந்து போட்டுட்டு ஜெயிலில் போய் ஜாமீன் வாங்கிட்டு வந்துட்டார். திரும்ப ரெண்டாவது முறை இதே மாதிரி ஒரு முயற்சி பண்ணி திருப்பி ஜாமீன் வாங்கிட்டு வந்துட்டார். திரும்ப மூணாவது முறை அதை பண்ணுறார். இவர் மனநிலை பாதிக்கப்பட்டவரா தெளிவானவராங்கிறத பற்றிலாம் எனக்கு கருத்தே கிடையாது. இப்போ நேற்றுக்கு வந்த நாலு பேர் மட்டும் மனநிலை தெளிவாக இருந்தவங்களா? பாரத் மாதாக்கு ஜெயிங்குது அந்த பொம்பளை.
இல்லை, அந்த குறிப்பிட்ட நபருக்கு வந்து பாஜக எம்பி தான் வந்து பாஸே வாங்கி கொடுத்ததாகவும்.
திமுக டாக்டர் தானே லஞ்சம் கொடுத்தாரு இடியில்.
ஆமாம் ஆமாம்
நீங்கள் எதை பற்றி பேசணும்? அவர் லஞ்சம் வாங்கினதை தானே பேசணும். அதுதானே தப்பு.
ஆமாம்.
லஞ்சம் வாங்கினது தான் தப்பு. கொடுத்தவன் திமுக டாக்டர் தானே. அதை வச்சுட்டு திமுக டாக்டர் கொடுத்தாருங்க அவர் வாங்கிட்டாருங்கன்னு வழக்கு முடிப்பீங்களா? யார் கொடுத்தாலும் அவர் வாங்கக்கூடாது, அதுதானே வழக்கு. அந்த மாதிரி ஒரு பாஸ் வந்து ஒரு எம்பி கொடுக்கறதுங்கிறது வந்து என்ன லெட்டர் கொடுத்தாங்க, யார் சிபாரிசில் வந்தாங்க, சயின்டிஸ்ட் எல்லாமே அனுப்புவாங்க. பாராளுமன்றத்தை மிக கூர் இங்கேருந்து நம்ம ஊர்லேருந்து வெளிநாட்டில் போய் ரோடெல்லாம் இப்படி போட்டிருக்கேன்னு பா பார்த்துட்டு வருவாங்க பாருங்கள், கார்பரேஷன்லேருந்து. அந்த மாதிரி யார் வேணாலும் எங்கே வேணாலும் போகிறாங்க. அவர் எதனால் லெட்டர் கொடுத்தாரு எல்லாம் நேற்றுக்கு அவர் விளக்கம் கொடுத்துட்டார். லெட்டர் கொடுத்தது தான் தப்பான்னா தப்பு, நான் அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இது வந்து ஒரு எம்பி ஆஃபீஸுக்குள்ளே போனீங்கன்னா இந்த பாஸ் வாங்குறதுங்கிறது அங்கே நடக்கிற நூறு வேலையில் ஒன்று. ஆனால் திமுக டாக்டர் போய் லஞ்சம் கொடுத்தாரு பாருங்க, அது நூறு பேர் நடத்துகிற ஒன்று கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இந்த விஷயத்தில் அந்த பர்டிகுலர் இவர் வந்து பார்த்து கொடுத்துருந்துருக்கலாம். ஆனால் என்ன போர்வையை போத்திட்டு இவன் போய் வாங்கினான்னு எப்படி தெரியும்? படித்தவனாக இருக்கான், இன்ஜினியராக இருக்கான், நிறைய விஷயங்களை பேசுகிறான், சரியான ஒரு இதோடையே போய் கொடுத்துருந்து கொடுத்துருந்துருப்பாங்க, அதில் என்ன இருக்குது? ஆனால் அவன் பண்ண தப்பு நம்ம ஆதரிக்கிறோமா இல்லையா, அதுதான் முதல் கேள்வி.
ஆதரிக்கலை, அவன் அவன் மனசு பைத்தியக்கார மாதிரி தெரிகிறான் இப்படின்லாம் நீங்கள் பேசுவீங்கன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். கர்நாடகாவில் பதினைந்து வருடங்களாக அங்கே இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ் வந்து ஐஎஸ்ஐ தீவிரவாதிகளோட தொடர்பு இருக்காங்கன்னு சொல்லி எல்லாரையும் இல்லை, பிடிக்கப்பட்டவங்களில் தென்னகத்தில் அதிகமாக இருக்கிறது கர்நாடகா. அதுலேருந்து ஒருத்தர் வராரு இன்ஜினியர். அங்கே ஒரு அம்மா விவசாயிகளுடைய போராட்டத்துக்கும் போகுது, அத்லீட் ப்ரோக்ராமுக்கும் போகுது, எல்லா இடத்துக்கும் போய் முதல்ல கத்துது. இதை நம்ம இங்கே நிறையா ஜூலி கணபதியெல்லாம் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி இருக்கிறவங்களை ஸ்கேன் பண்ணி இவங்க யார், ஏன் எல்லா இடத்துலையும் போராட்டம் நடத்த வர்றாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்கள நம்ம எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறது இந்த தேசம் பார்க்கணும். அதற்கு ஏதாவது ஒரு நல்ல அமைப்பு ஏற்படணும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதுக்கு காரணமே உங்களுடைய சிவில் டெரரிசம் தான். ஒருத்தனை உட்கார வச்சு உட்கார வச்சு மன் கி பாத்தில் அவர் வந்து நல்லவங்களெல்லாம் அறிமுகப்படுத்துகிறார். நாம் இங்கே என்ன பண்ணுறோம்? இந்த மத்திய அரசு அது பண்ண மாட்டேங்குது, இந்த மத்திய அரசு இது பண்ண மாட்டேங்குது, இது உங்கள்கிட்ட இந்த ஆட்சியை பறிக்குது, இது உங்ககிட்ட இருந்து இந்த உரிமைகளை பறிக்குது, இது நாளைக்கு நம்மளை வந்து மதிக்காமல் போகும்னு நெகட்டிவ் தாட்ஸாகவே போட்காஸ்ட்லேயே பேசுகிறோம். அப்போ தொடர்ந்து இந்த சிவில் டெரரிசமை நீங்கள் உருவாக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ஈஸியாக நடந்துடும். இது செங்கோல் வைத்ததுக்கப்புறம் திட்டமிட்டது. பாராளுமன்றத்தை திட்டமிடுறதுக்கு அங்கே கூ கூக்குரலை ஏற்படுத்தி அதை நடத்த விடாமல் பண்ணுறதுக்கெல்லாம் ராஜீவ்காந்தி ஐயாவுக்கும் சோரஸுக்கும் நல்லா தெரியும். என்ன பண்ணணுமோ பண்ணிட்டாங்க. பிகாசஸ்ன்னாங்க, பிபிசின்னாங்க, அதானின்னாங்க, மணிப்பூருன்ட்டாங்க. இப்போ மணிப்பூரில் ஒரே ஒரு சீட்டு தான் கிடச்ச உடனே ஐயோ ஏன் பண்ணேன்னு உட்காந்துட்டாங்க. ஆனால் அந்த பாராளுமன்றம் அங்கே டிஸ்டர்ப் ஆச்சு. அதை அவங்க பண்ணுறாங்க. இங்கே என்ன பண்ணிட்டாங்க, இந்த வாட்டி பிளானு பாராளுமன்றத்தை டிஸ்டர்ப் பண்ணால் பிரயோஜனம் இல்லை, இதை வந்து பாராளுமன்றத்தையே கதிகலங்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தை யார் போட்டாங்க, இந்த மாதிரி ஆட்களை எப்படி பயன்படுத்தினாங்க, எல்லாம் புலனாய்வுத்துறை சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஒரு தவறு நடந்திருக்கு, மிகப்பெரிய தவறு, கண்டிப்பாக மத்திய அரசு வந்து அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்றில் எப்படி வாயமூட்டி இருந்தீங்களோ, பிரதமர் அப்போ ராஜினாமா பண்ணியிருந்தா திமுக என்ன இருந்திருக்கும், ஆட்சிக்கு வந்திருக்கும். கரெக்டா? உள்துறை அமைச்சர் ராஜினாமா பண்ணியிருந்தா என்ன இருந்திருக்கும், ஆட்சிக்கு வந்திருக்கும். அப்போ வாய்மூட்டு உட்காந்தீங்களா, அந்த மாதிரி தயவு செஞ்சு இப்பயும் வாய்மூட்டு உட்காருங்க. மத்திய அரசுக்கு என்ன பண்ணணுங்கிறது தெரியுங்கிறத ஒரு ஆலோசனையாக சொல்லலாம்.
இந்த விவகாரத்தில் மத்திய அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்காங்க?
பியூர்லி இன்வெஸ்டிகேஷன், அந்த தவறு எப்படி நடந்ததுன்னு பார்க்க. அதாவதுங்க, திருச்சியில் ஒரு கல்யாண மண்டபம் எரிஞ்ச உடனே எல்லா கல்யாண மண்டபத்தையும் போய் பார்க்குறது, கும்பகோணத்தில் ஒரு ஸ்கூல் இத்தனை குழந்தைகள் செத்த உடனே எல்லா ஸ்கூலையும் பார்க்குறது, இது கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட். அதாவது ஒரு தவறு நடந்த உடனே வர்றது. ஒரு ஃபயர் இன்ஜின் கையில் வச்சுட்டு, ஏ அங்கே நெருப்பு வந்துச்சு பார், போய் இப்படியானு, ஏ இங்கே வந்துச்சு பார், இங்கே வந்துச்சு பார், இது கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட். ஆனால் உங்கள் சிஸ்டத்தை நீங்கள் சிஸ்டம் பண்ணி ரெடி பண்ணி எங்கேருந்து இந்த ப்ராப்ளம் வரும், எங்கேருந்து இந்த லீக்கேஜ் வரும், எங்கேருந்து இந்த எலக்ட்ரிக்கல் இஷ்யூ வரும் அப்படின்னு பார்க்குறது சிஸ்டம் மேனேஜ்மெண்ட். அந்த சிஸ்டம் மேனேஜ்மெண்ட்டை தான் இப்போ மத்திய அரசு பண்ணும்.
இல்லை, இன்றைக்கி காலையில் என்ன ஒரு news வந்துச்சுன்னா, இவங்க வந்து ஏற்கனவே இந்த மார்க்சிசம் சித்தாந்தத்தை புக்கெல்லாம் இவங்க படிச்சிருக்காங்கன்றதையும் இன்றைக்கி வந்து சொல்லியிருக்காங்க.
இந்த மோடியுடைய படம் இருந்ததுன்னு கூட சொல்கிறாங்க. அதாவதுங்க, ஒருத்தனுக்கு தொடர்ந்து ஒரு விரக்தியில் இருக்கான், அவன் என்ன பண்ணுவான்? ஒன்றா நம்ம தமிழ்நாடாக இருந்தால் டாஸ்மாக் இருக்கிறதுனால தண்ணி அடிப்பான். கர்நாடகாவில் அது அவங்க நாலு பரம்பரையாகவே தண்ணி அடிக்கிறவங்க, அதனால் அதையெல்லாம் மீறி தான் அவன் வந்திருக்கான். அவன் புக்கு படிக்கும்போது ஒரு தாக்கத்தை வர்றதுங்கிறதுனால அந்த புத்தகத்தின் மேல் நம்ம கலங்க சொல்ல முடியாது. பூ பூ தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் வந்து சாமந்தி பூவை வைத்து கொண்டிருந்தார், வாசனை இல்லாத பூவை வைத்துக் கொண்டிருந்தார். இப்படியெல்லாம் அதை பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அவன் அழியணும்ன்றது வந்து இவன் அழிக்கணுங்கிறதுக்காக திட்டமிட்டாங்கல்ல. அவனுக்கு மூளை சலவை பண்ணி இந்த தேசம் எத்தனையோ பேரை இது பண்ணுது, நீ வாழ்ந்து என்ன பண்ண போற, உன் உயிரை கொடுத்தாவது நீ ஒரு நாளைக்கு ஒரு பெரிய தியாகியாக வரணும், அடுத்த நூறு வருடத்தில் பாராளுமன்றத்தில் குண்டு வச்சவன் நீ தான்ற அந்த பெருமை வரணும், இப்படி எல்லாம் மூளை சலவை செய்கிறாங்க இல்லையா, அவங்கள தான் ட்ராக் பண்ணி நம்ம இப்போ கரெக்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த சிவில் டெரரிசம் அப்படிங்கிற இந்த விஷயம் இருக்கு இல்லையா, யதார்த்தமாகவே மனிதனை தேசத்துக்கு எதிராக, வாழ்க்கைக்கு எதிராக, கடவுளுக்கு எதிராக, நாணயத்துக்கு எதிராக இப்படிலாம் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி புழக்க தெரியாத மனுஷனாக இருக்கே, இப்படி பேசி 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 உருவாக்குற விஷயம் இருக்குல்ல, அந்த விஷ வித்துக்கள் தான் அழியணும். அதை அழியணும்னு சொன்னால் பிரிவினைவாதம் பேசக்கூடிய யாருமே அரசுக்குள்ளே வரக்கூடாது.
ஐந்து மாநில தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. மூன்று மாநிலத்தில் பாஜக வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ தான் அதுக்கான முதலமைச்சரும்
நாலாவதுலேயும் அவங்க தான் வெற்றி பெற்றாங்க. மிசோரம்லேயுமே அவங்களுக்கு ரெண்டு சீட்டு, இவங்களுக்கு ஒரு சீட்டு. நீ எஸ்எல்சி ஃபெயில்னா நான் எட்டாவது பாஸ்னேன். ஏன்னா அங்கே வந்து தேசிய கட்சிக்கு வேலை இல்லை, அங்கே புரட்சி பண்ணாங்க இல்லையா, அவங்க தான் இந்த எம்என்எஃப், காங்கிரஸ்லேருந்து வெளில வந்தவங்க தான் அதிக சீட்டு வாங்கியிருக்கிறவங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே என்டிஏ கூட்டணியில் இருக்கிறவங்க தான். ஸோ நாளையுமே நீங்கள் சேர்க்கலாம், தப்பில்லை. ஒன்றே ஒன்று மட்டும், பிஆர்எஸ்ஐ எதிர்த்து ஓட்டு போடணும்னு மக்கள் நினைக்கும் போது அதை வாங்கி வைத்துக் கொள்ளக்கூடிய பை காங்கிரஸிடம் இருந்தது. அந்த பை பிஜேபி கிட்ட இல்லாமல் போனதுனால அங்கே நடந்துச்சு. இல்லைன்னா ஐந்து மாநில தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தால் ஒன்றுத்தில் பிரியா காந்தி போயிருப்பாங்க, சோனியா காந்தி போயிருப்பாங்க, மூணாவதுல ராகுல் காந்தி வந்திருப்பாங்க, நாலாவதுல யாரையோ ஒருத்தர் அனுப்பிச்சிருப்பாங்க, அப்படி நடந்திருக்கும். நாலு பேருமே வந்து தெலுங்கானாலேயே பாவம் உட்காரணுங்கிற நிலைமை காங்கிரஸுக்கு வந்திருக்கு.
சிஎம் கேண்டிடேட் யாருன்னு அறிவிக்காமையே வந்து பாஜக வந்து தேர்தலை சந்திச்சாங்க. இப்போ யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு பழங்குடியினர்லேருந்து ஒரு சிஎம் எடுத்துகிட்டு வராங்க. அமைச்சராக இருந்தவங்கள ஒருத்தர் சிஎம் எடுத்துகிட்டு வராங்க. இதெல்லாம் பாஜக வந்து எதை டினோட் பண்ணுறாங்க?
பாண்டிச்சேரியில் நாராயணசாமி ஐயா எப்படி வந்தார்? நல்லா யோசிச்சு பாருங்கள். அவர் வாக்காளர் லிஸ்ட்லேயே இருந்தாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது, அப்புறம் சேர்த்துருப்பாங்களான்னு தெரில. அவர் எப்படி வந்தார்? தேசிய கட்சிக்கு இது ஒரு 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 விஷயம் எப்போதுமே. மாநில கட்சின்னா அப்படி கிடையாது. கருணாநிதி ஐயா தான், அப்புறம் ஸ்டாலின் ஐயா தான், அப்புறம் உதயநிதி ஐயா தான், அப்புறம் இன்பநிதி ஐயா தான், அப்புறம் உங்களுக்கு ஒரு நூறு பேர் ஏதாவது நிதியில் சொன்னீங்கன்னா அவங்களாம் பின்னாடி வருவாங்க. அது மாநில கட்சியை பொறுத்த வரைக்கும். இப்போ பிஆர்எஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் அவருடைய பையன் இல்லைன்னா பொண்ணு.
மாநில கட்சியிலே அதிமுக மாதிரி யார் வேணாலும் பொதுச் செயலாளர் ஆளாங்கிறதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். தேசிய கட்சியை பொறுத்த வரைக்குமே இப்போ உதாரணத்துக்கு நாலு கோஷ்டி, அங்கே எப்போதுமே அங்கே ஒன்பது கோஷ்டி இருப்பாங்க. கரை வேஷ்டிலேயே ஒன்பது கரை வேஷ்டி போடக்கூடிய ஒரே கட்சி எதுன்னு கேட்டால் தேசிய கட்சிகள் தான். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இவ் இப்போ இவங்க தேர்ந்தெடுத்திருக்கிறதுல இருக்கக்கூடிய நல்லதை பார்க்கணும். யாரை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் பார்க்கணும். கமல்நாத் எப்படி வந்தார் போன வாட்டி? அவர் முன்னிறுத்தியாக நீங்கள் வந்து அந்த தேர்தல் நடத்துனீங்க போன வாட்டி இல்லையே.
இல்லை, இல்லை,
அப்புறம் தானே அவர் வந்தார். வந்ததும் அவர் அந்த ஒரு வருஷம் ஆட்சியை பார்த்து ஆறு வருஷமாக ஞாபகம் வச்சுக்கிட்டு மத்திய பிரதேசத்தில் ஓட்டை மாற்றி குத்துனாங்கிறது தானே வரலாறு. தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறவர் ஒருத்தர் வந்து ஒன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வந்திருக்கிற முதல் முறையாக தே தேர்தலை சந்தித்தாலும் கட்சி ரீதியாக பணிபுரிந்தவர். இன்னொருத்தர் ஓபிசியிலேருந்து வந்திருக்கார். இப்படி நீங்கள் தே அவங்க தேர்ந்தெடுத்ததுக்கு பின்னாடி இருக்கிற நல்லதான் பார்க்கணும். எதிர்ப்பு கருத்துக்கள் ஏதாவது வந்துதா?
இல்லை.
சவான் ஐயா வந்து இருபது வருஷமாக முதலமைச்சராக இருக்கார். அவர் வந்து இப்போது முதலமைச்சர் ஆகலைங்கிறதுக்காக ஏதாவது வருத்தம் தெரிவித்தாரா? அவர் திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் நீங்கள் வந்து அதிக சீட்டு வாங்கி கொடுக்குற வேலையை ஒழுங்காக பாருங்க அப்படின்னு சொல்லித்தானே பண்ணாங்க. ஸோ நீங்கள் உடனே அடுத்த கேள்வி கேட்கலாம், நீ மட்டும் முதலமைச்சர்னு சொல்லாமல் அப்புறம் சொல்லுவேன், நான் மட்டும் இப்போவே முத பிரதம மந்திரியை சொல்லணுமான்னு கேட்டால் சொல்லாத. நீ ரெண்டாயிரத்தி நாலில் தான் சொல்லலை, நான் எனக்கு தெரியுமே. ஆனால் மக்கள் சோனியா காந்தின்னு நினச்சி தான் ஓட்டு போட்டாங்க. ஆனால் மன்மோகன் சிங் வந்தார். ரெண்டாயிரத்தி ஒம்போதுலையாவது நீ மன்மோகன் சிங் சொல்லுவேன்னு பார்த்தா அப்பயும் சொல்லலை. அதுக்கப்புறம் மன்மோகன் சிங் ஐயா வந்தார். இது எல்லாம் தேர்தல் சம்பந்தப்பட்ட விஷயம். வெற்றி பெறணுன்ற திட்டத்தோடு இறங்குறவங்க எப்படி வேணாலும் அதை இறங்கலாம். அதை நம்ம குற்றம் சொல்லக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மோடி தான் பிரதமர்ன்றதை அவங்க வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. இந்த ஃபேக்டரெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எதிரொலிக்குமா?
மாநில கட்சியில் ஒரு முதலமைச்சராக யார் ஆனாங்க யார் ஆகலைங்கிறது வந்து எதிரொலிக்குமான்னு கேட்டால் அப்படி எதிரொலிக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் இப்போ வந்து உதாரணத்துக்கு திமுகவில் வந்து ஒரு பிரச்சனை என்ன இருக்குது, அதிமுகலேருந்து கடந்த இருபது வருஷமாக வந்தவங்கெல்லாம் முக்கிய பதவிகளில் இருக்காங்க. ஏற்கனவே திமுகவிலே கோலோச்சியவர்களெல்லாம் அந்தந்த இடத்துக்கு இருந்துகிட்ருக்காங்கங்கிற கோபத்தில் தான் இந்த ஈடிக்கு தகவல்லாம் போகுதோ அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் ஒரு மாநில கட்சிக்கு தான் அப்படி வரும், தேசிய கட்சிக்கு அப்படி வரக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த தேர்தல்லையுமே மோடி அவர்கள் முன்வைத்து தான் நீங்கள் வந்து கர்நாடகாவில் தோக்குறீங்க, மத்திய பிரதேசத்தில் ஜெயிக்கிறீங்க, சத்தீஸ்கரில் ஜெயிக்கிறீங்க. நீங்கள் ஒன்றும் மாறுபட்டு ஒன்றும் நடந்துடல. இது ஏன் எதிரொலி இது எதிரொலிக்கும்? எப்போ தெரியுமா எதிரொலிக்கும்? இப்போ வசுந்தரா ராஜே கோபம் வந்து அவங்களுடைய தொகுதியில் வேலை செய்யாமல் விட்டாங்கன்னா எதிரொலிக்கும். சிந்தியாவுக்கு ஒரு கோபம் வந்து அவர் வந்து அவருடைய தொகுதிகளில் வேலை செய்யாமல் விட்டார்னா அது எதிரொலிக்கும். ஆனால் அதை கட்சி ரீதியாக தானே பார்த்துக்கணும், அதுக்கும் ஆட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். தோத்த போதே போன முறை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அடித்து தள்ளி மேலே வந்தாங்க. இப்போ ஜெயிச்சிருக்காங்க, அவங்க எப்படி தோப்பாங்க?
ஆர்டிகல் முந்நூற்றி எழுபதும் வந்து இப்போது ரத்து செஞ்சது செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமும் அதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஜம்மு காஷ்மீரில் வந்து தேர்தலை நடத்தணும் அப்படின்றதையும் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க இந்த தீர்ப்பை நீங்கள்?
மூணு விஷயத்தை பாருங்க.
ஜம்மு காஷ்மீரில் மட்டும் இல்லை, பிஓகேலையும் நான் நடத்துவேன், இருபத்தி நாலு சீட்டுக்கும் நடத்துவேன். இன்றைக்கி சொல்லலாம், ஏன்னா பாகிஸ்தான் கிட்ட அடுத்த நாளைக்கு சோறுக்கு இப்போ காசு கிடையாது, அதனால் அடித்து தள்ளி இப்போவே முடிச்சு விட்டோம்னா. இதைத்தான் நேரு ஐயா வந்து முன்னாடியே பண்ணியிருந்திருக்கணும். இந்திரா காந்தி அம்மா வந்து பாகிஸ்தான் போருக்கு முன்னாடியோ பங்களாதேஷ் போருக்கு அப்புறமோ செஞ்சுருக்கணுங்கிறத ஜெய்சங்கர் உங்களுக்கு சொன்னார். ஸோ காஷ்மீருங்கிறதுல வந்து தேர்தல் நடக்கணும், ஏன்னா அங்கே தேர்தல் நடந்திருக்கு, அதனால் தேர்தல் நடக்கணும். அதுக்கு செப்டம்பர் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அது கண்டிப்பாக வாஜ்பாய் ஐயால தானே தேர்தலே நடந்தது. காஷ்மீரில் வந்து தேர்தல் நடந்து நடந்ததுக்கு முன்னாடி நடந்த போதெல்லாம் ஓட்டு போடலை ஓட்டு போடலைன்னு இருந்தது. வாஜ்பாய் ஐயா அரசு வந்தபோது தான் அங்கே வாக்கு சதவிகிதம் அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு அங்கே நிலைமை வந்தது. அதுக்கப்புறம் தான் நாம் பார்க்குற இந்த வளர்ச்சிகள் எல்லாம். ஸோ பிஜேபி எடுத்து தான் முன்னெடுத்து தான் அந்த இடத்துல நடக்குது. தேர்தல் கண்டிப்பாக நடக்கும். நிறையா சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கே வருவாங்க, ஒரு நல்ல முதலமைச்சர் அங்கே வருவாங்க. இந்த கூட்டணி கீட்டணியெல்லாம் இருக்காது, அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. நல்ல முதலமைச்சர் வருவாங்க. சொல்லப்போனால் போன முறை கூட்டணி ஆட்சி நடந்தபோது முஃப்தி மட்டும் கொஞ்சம் நேர்மையாக இருந்திருந்தாங்கன்னா அப்படியே தொடர்ந்து இருந்திருக்கும். அவங்க கடைசி நேரத்தில் தப்பு பண்ணதுனால தான் இந்த அத்தனை பிரச்சனையும் நடந்தது. பிஜேபி எப்போதுமே ரெண்டு முறை வாய்ப்பு கொடுத்துருக்கு. நிதிஷ்க்கு ரெண்டு முறை வாய்ப்பு கொடுத்தது. ரெண்டு முறையும் பிஜேபியை பயன்படுத்தி தான் அவர் வந்தார், அப்புறம் காலை வரனார். சிவசேனாவுக்கு ரெண்டு முறை வாய்ப்பு கொடுத்தது. தேர்தல் கூட்டணியில் சிவசேனா வச்சுக்கிட்டு தான் மகாராஷ்டிராவில் ஜெயிக்கிறாங்க. ஆனால் ஆட்சியை பிடிக்கணும்னு போது சிவசேனா வேறு விதமாக ட்ரை பண்ணிச்சு. ஒரு வாட்டி அடிபட்டுச்சு, ஒரு வாட்டி வெற்றி பெற்றது, அதனால் பிளந்து போச்சு. எப்போதுமே பிஜேபி அந்த வாய்ப்பை கொடுக்கும். வாய்ப்பை பயன்படுத்தி கொள்கின்றவர்கள் நல்லா வருவாங்க அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.
பாஜகவுக்கு இது நீண்ட நாள் கனவு. இப்போ அவங்க அதை வந்து சாதிச்சும் காட்டியிருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சவுத் சைடில் இந்த இது வந்து எதிரொலிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
த்ரீ செவன்ட்டிக்கும் சவுத்துக்கு என்ன சம்பந்தம்? த்ரீ செவன்ட்டியில் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை தான் நினைக்கிறீங்க, அதாவது நிலம் வாங்க முடியாதுங்கிற மாதிரி தான் நினைக்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. அந்த இடத்துல ஒரு வேலையும் பண்ண முடியாது. நீ மனுஷனே இல்லை, இந்தியன் அந்த இடத்துல மனுஷனே இல்லை. அப்படிதான் முந்நூற்றி எழுபது. நீ நம்பர் கவுண்ட்டு, வெறும் எண்ணிக்கை தான் நீ அப்படிங்கிறது தான் முந்நூற்றி எழுபதாக இருந்தது. இப்போ வெளில போனதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா,
இல்லை, இப்போ அவங்க கட்டமைக்கிறாங்கல்ல, நாங்கள் முந்நூற்றி எழுபதை வந்து நாங்கள் சொன்னோம், செஞ்சிட்டோம், ராமர் கோயில் இதெல்லாம் வந்து இப்போ அவங்க சொல்கிறாங்கல்ல.
ஐயா முந்நூற்றி எழுபதை பொறுத்த வரைக்கும் வாஜ்பாய் ஐயா காலத்திலிருந்தே காஷ்மீரில் ஒரு நல்ல இடத்தை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அதை எடுக்கணும்னு நினச்சாங்க. அதுக்கான ஒழுங்கான முயற்சிகளை பண்ணாங்க. ஆனால் ஃபரூக் அப்துல்லாவும் முஃப்தியும் காங்கிரஸோட சேர்ந்துக்கிட்டு எல்லா விதமான தவறுகளும் பண்ணாங்க. அதனால் இன்றைக்கி ரொம்ப தாமதமாகி போய் இந்த முந்நூற்றி எழுபது ரெண்டாவது ஆட்சியில் எடுக்கிற அளவுக்கு வந்தது. ஸோ அங்கே முயற்சிகள் நேர்மையாக தான் நடந்தது. அங்கே எந்த இடத்துலையும் அராஜகமாக நடக்கலை, நம்பர் ஒன். ரெண்டாவது, ஒரு முஸ்லீமுக்கு யோசிச்சு பாருங்கள், காஷ்மீரில் ஒரு இடம் வாங்குறதுங்கிறது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீமுக்கு நல்ல விஷயம் தானே. முந்நூற்றி எழுபது இருந்தபோது தமிழ்நாடு முஸ்லீம் போய் அங்கே வாங்கியிருக்கலாமா?
முடியாது.
வாங்கியிருக்க முடியாது, யாருமே வாங்க முடியாது. ஸோ இன்றைக்கி அவங்க கனவு நடந்தது. அங்கேருந்து கதறி கதறி துரத்தப்பட்ட பண்டிட்ஸுக்கு வேணால் இன்றைக்கி வந்து பயம் இன்னும் இருக்கும், அந்த பயம் இருக்கும். அதனால தான் அங்கே போய் இன்னும் நிலம் வாங்கணும் வாங்கலைங்கிறத பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி இந்தியா பூரா இருக்கிறவங்க அதை வாங்கலாமே. யார் வேணாலும் அங்கே போய் அங்கே நேரு மட்டும்தான் சொத்தை வாங்கி வச்சுக்கிட்டு இந்தியா பூரா வல்லபாய் பட்டேல் இணைப்பார், காஷ்மீரை மட்டும் நான் இணைக்கிறேன்னு நேரு பண்ணார். அந்த மாதிரியான வேலையெல்லாம் இப்போ பண்ணோங்கிற அவசியம் இல்லையே. நூற்றி நாற்பது கோடி மக்களும் போய் அங்கே நிலம் வாங்கலாம், நிம்மதியாக இருக்கலாம், இந்தியர் என்கிற அந்த அடையாளத்தோடு இருக்கலாம்ங்கிறதெல்லாம் இருக்குல்ல.